இல்லை இல்லை, எங்களை அடித்தாலும் பரவாயில்ல சார்.
படியாட்ட சொல்லு, ஒரு பிரச்சனையும் வேண்டாம். நான் இவ்வளவு நாளும் இருந்தேன், நான் சட்டப்படி தான் எல்லாத்தையும் செய்தேன். சட்டம் இல்லாம ஒன்றுமே செய்யல. மூன்று நாள் எல்லா உயிரையும் காப்பாத்தினான் தானே. நான் எனக்கு எதிராக மச்சான் சட்டம் போட இல்லாது இவன் சாக விட்டு போட்டு பார்த்துட்டு நான் காப்பாத்தி கொண்டு பார்த்து கொண்டு. அதால எனக்கு எதிராக ஒன்றும் செய்யலாது. நாளைக்கு விடிய 8 மணிக்கு மச்சான் போஸ்ட் பண்ணி என் கையை பிடிச்சி எழுதி எழுதுண்டா நான் எழுத மாட்டேன். விளங்கிச்சோம், நான் சைன் பண்ண மாட்டேன். நான் சொல்ற சனத்துல கேட்டு சொல்லுவேன்.
சார் அதில் முடிவு வரட்டும் சார்.
கடிதத்தை போட்டு கரை வலிக்கிட்டேன் எனக்கு கடிச்சு போட்டு கதைத்தாங்க. அதுக்கு பிறகு நான் இப்போ விடிய 8 மணிக்கு தான் எனக்கு உண்மையாகவே டைம் தொடங்குது. கடிதத்தை தர வேண்டணும். நான் கிளியராக சொல்லியிருக்கேன் உங்களை எல்லாருக்கும். சனமா வந்து வெளியே போ வெளியே போன்னு கத்த முடியும் போமா.
ஓகே சார், உங்களுக்காக தான் நாங்களும் இப்ப இதுக்கு வந்து நிக்கிறோம். அதான்.
ரைட் ரைட். வெளியே சனமா வந்து வெளியே போ வெளியே போட்டு சத்தம் வரைக்கும் நான் போக மாட்டேன். நான் என்ன துரோகி நினைச்சியாடா?
ஓகே டாக்டர், இப்ப என்னென்ன உங்களுக்காக தான் டாக்டர் நாங்களும் என்ன சொல்லுங்க, அதான் இப்ப உங்களுக்காக தான் நாங்களும் நிக்கிறோம்.
ஓ ஓகே ஓகே. நீ என்ன மட்டமிட்ட துரோகி என்ன இப்படி தாண்டா எல்லாமே நாசம் பண்ண. Thanks thanks. என்னடா இது நாலு நாள் நாளைக்கு சாப்பிட்றது தந்தோண்டு. ரைட், thanks. அங்க லைவ்ல வரேன், லைவ்ல கதைப்போம். ஒரு தட்டையும் சொல்லு, கோல் எடுக்க வேணாம். கோல் வந்தா லைவ்
எனக்கு அடிக்கிறேன்னு எனக்கு போக அனுப்புறாங்க.
நீங்களும் அப்படி யாரைகளும் நீங்கள் அப்படி இருந்தால் நாங்களும் போக மாட்டோம் தானே.
அதான் சார், என்னென்ன உண்மை என்னென்ன சார் உண்மையா தானே.
ஆனால் ஆக்கள் கூட இருந்தால் நாங்களும் போக மாட்டோம், நிற்க வேணும் தானே. ஆக்கள் ஏழப்பட்டு தான் நாங்களும் போகிறோம்.
மிக்சர் நான் சாப்பிட்டு
ரைட், எல்லாம்
இதை முடியுங்க எல்லாரும்.
ஓகே, வாங்க வாங்க, நாளைக்கு பாப்போம், நாளைக்கு பாப்போம், நாளைக்கு.
நாளைக்கு பார்ப்போம் என்ன செய்ய தெரியாது. இப்போ போக மாட்டேன் சரியா?
நான் பார்த்தா கிரீன் கிளாஸ் போனா நீங்களும்
அதே கேளுங்க.
சரி சார்.
வருவீங்க, காய்க்கலாம்.
சார் ஓகே சார்.
ஓகே,
சரியா? நீங்கள் சார் எப்போ லைஃப்பில் இருங்க.
மஜா போன படியாட்ட
லைஃப்பில்
இப்போ நிற்கிறேன், பிரச்சனை இல்லை.
சொல்லு, பிரச்சனை பட்டு சும்மா போய் போலீஸ் மாடிக்கு பிரச்சனை வராம
ஓ
இல்ல, ஒரு படியில் ஒரு
இல்லை இல்லை, எங்களை அடித்தாலும் பரவாயில்ல சார்.
படியாட்ட சொல்லு, ஒரு பிரச்சனையும் வேண்டாம். நான் இவ்வளவு நாளும் இருந்தேன், நான் சட்டப்படி தான் எல்லாத்தையும் செய்தேன். சட்டம் இல்லாம ஒன்றுமே செய்யல. மூன்று நாள் எல்லா உயிரையும் காப்பாத்தினான் தானே. நான் எனக்கு எதிராக மச்சான் சட்டம் போட இல்லாது இவன் சாக விட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேன், நான் காப்பாத்தி கொண்டு பார்த்து கொண்டு. அதால எனக்கு எதிராக ஒன்றும் செய்யலாது. நாளைக்கு விடிய 8 மணிக்கு மச்சான் போஸ்ட் பண்ணி என் கையை பிடிச்சி எழுதி எழுதுண்டா நான் எழுத மாட்டேன். விளங்கிச்சோம், நான் சைன் பண்ண மாட்டேன். நான் சொல்ற சனத்துல கேட்டு சொல்லுங்க.
சார் அதில் முடிவு வரட்டும் சார். அதில் முடிவு வரட்டும், நாங்கள் விட்டு போகிறோம்
மற்ற எனக்கு தந்த கடிதம் சிங்கள கடிதம் மேடா.
ஏ ஏ
சட்டமா குருபரணியோட போய் கேட்டுப்பேன்.
சார். நீங்கள் போய் சாப்பிடுங்க
எனக்கு விளங்காத கடிதம் எனக்கு நான் வேண்டியல, கையில
கொஞ்சம் கொஞ்சம்
சார்.
கையில வேண்டியல.
அப்ப அப்புறம் நீங்க சாப்பிட போடுற.
அடே நான் மொக்கு நினைச்சியடா.
சாப்பிட போய் படு நீ.
ஓ நான் கையில கடிதம் வேண்டியல.
சார் நீங்கள் சாப்பிடுங்க, முடிவு வரட்டும், நாங்கள் முடிய பார்க்குறோம்.
ஓ ரைட், சரி சரி
நீ சாப்பிட போய் அடிக்கிறேன்.
சரியா? எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. சரியா? நீங்கள் சாப்பிடுங்க சார்,
சரி சரி சரி.
ஓகே,
போன் அடிக்கிறேன், ஒரு லைவ்ல போடுறேன்.
நீங்கள் சாப்பிடுங்க. ஆ ஆ லைஃப்பில் போடுங்க சார்.
சிக்கலாண்டா இது குரூப்பு போடா, குரூப்பு போடு சிக்கலண்டா.
என்ன விஷயம் லைஃப்பில் போடுங்க
ரைட் ரைட்.
Okay okay.
Sir. Arrest பண்ண வந்தாலும் லைஃப்பில் போடுங்க.
அப்படி ஒன்றுமே நடக்கல. அவங்களும் வடிவா காய்ச்சாங்க, நானும் வடிவா காய்ச்சினேன்.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் முன்னூறு தான் இருப்போம்.
நானும் சட்டம் காய்ச்சினா நான்
நான் முந்நூறு தான் இருப்போம். நீங்கள் சாப்பிடுங்க, பிரச்சனை முடியட்டும், இப்படியே நாங்கள் விட்டு போகிறோம்.
ரைட். உண்மை நடந்தேன்னு சொன்னா போலீஸ்காரன் சட்டம் கவிச்ச என்னோட வந்து நானும் சட்டம் கவிச்சேன்.
சரி சரி, இப்போ பிரச்சனை இல்லை, போ.
நான் சொன்னா அரெஸ்ட் பண்ணுங்க கொண்டு, அது சட்டம் இல்லை.
ஆ ஆ
அது என்ன கையில வேண்ட சொன்ன இப்ப கடிதத்தை, அதுவும் சட்டம் இல்லை. நாளைக்கு 8 மணி தான் சட்டம் ஸ்டார்ட் பண்ணுது.
அதான் சார், நாங்கள் 8 மணி வரைக்கும் இல்லை இருக்கிறோம்.
ஒன்றுமே வேண்டாம் அப்பு இல்ல.
பிரச்சனை முடியட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் போகிறோம்.
இப்ப அந்த டாக்டர்ஸ் வந்து இப்ப வேலை செய்ய தொடங்க போய் நம்ம உண்டையும் குழப்பாயங்கோ.
அதுக்கப்புறம் நாங்கள் போகிறோம். என்னடா ஆ அவ தொடங்கட்டும் சார், தொடங்கட்டும் ப்ராபா.
அது பேருந்து வேற வேற. ஐயோ வேண்டாம், சொல்ற கிளப்பு சொல்ற
அதை வந்து வேலை செய்யட்டும்.
வேலை செய்யட்டும் சார். முதல்
என்ன என்னால தனியா மச்சான் எல்லா பேஷனையும் நாள் கணக்கா பார்க்கல தானே. இதுக்கு ஒரு முடிவு வேற ஒன்று மச்சான். ஆனா சனத்தை வந்து என்னால ஏமாத்தல தானே.
சார், அது நீங்கள் சொல்கிற 100% உண்மை, 100% உண்மை.
அதால இப்ப நான் சனம் என்ன சொல்லுதோ அதான் செய்வேன்னு முடிவு எடுத்திருக்கேன். நான் கிளியரா ஃபேஸ்புக்ல போட்டிருக்கேன்.
ஆ இப்போ நாங்கள் முன்னுக்கு நிற்கிறேன் இதுக்கு.
சனம் என்ன சொல்லுதோ நான் அதை கேட்பேன்னு சொல்லி.
இப்போ நாங்கள் அதான் சொல்கிறோம் சார்.
அடி எனக்கு இப்ப 20 30,000
இப்போ உங்களை வந்து அனாதரை விட்டு நாங்கள் போகிறதுக்கு நாங்கள் இங்கே வரையில.
ஒரு நாளும் இல்லை. நான் சொல்ற கிளியரா விளங்கிதானே.
சரியா
வடிவா போடுங்க இதை. நான் நாளைக்கு சனம் வந்து போ போன்னு கத்தி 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 அது வரைக்கும் போக மாட்டேன்.
சார்? நீங்கள் போய் சாப்பிடுங்க மாதிரி, சாப்பிடுங்க.
சரிதானே?
3 நாள் சாப்பிடா இருக்கேன், சாப்பிடுங்க, சாப்பிடுங்க மாதிரி. சாப்பிட்டு லைஃப்பில் போடுங்க. என்ன பிரச்சனை லைஃப்பில் போடுங்க, லைஃப்பில் விடுங்க.
ஏறுங்க.
ரைட், எல்லாம் என்னடா?
பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னுக்கு டாக்டர் லைவ் விட்டு இருந்தவர். போலீஸாக்கள் தங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த லைவ் வந்து ஒரு 35 செகண்டில் கட் ஆகிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்பத்திரிக்கு முன்னுக்கு வந்து நிறைய மக்கள் வந்து குவிஞ்சிருக்கணும். அந்த காட்சிகள் தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
நாங்கள் போலீசார் நம்புறோம் தெய்வம் என்று. இது என்ன நடக்குது? ஊழலுக்கு ஊழலுக்கு.